அவங்க கணக்கு பார்த்தீங்கன்னா வருஷம் பூரா வசூல் பண்றதா உங்களுக்கு வேலை. கருணாநிதி பிறந்தநாள் இருந்தாலும் சரிதான், முதல்ல உண்டியல்னு ஒரு அண்டா ஒண்ணு இருக்கும். அந்த அண்டாவிலேயே உண்டியலையும் முதல்ல போட்டுக்கிட்டு லைனா வந்து இவர்ட்ட ஒரு போட்டோ எடுத்துட்டு போறதுதான் அவருடைய பிறந்த நாளுடைய வேலைகள். என்னுடைய பிறந்த நாளுக்கு மக்களுக்கு ஏதாச்சும் பயன்பெற வகையில் நடைபெற நடவடிக்கை தான் அம்மாவுடைய பிறந்த நாள். நீங்கள் பல நூறு ஆண்டுகளாக இங்கே வசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இது உங்களுடைய மண். இது அலாட்மெண்ட் போடுறது உனக்கு ஒரு வீடு, உனக்கு யார் வீட்டு இடத்துல யாருக்கு வீட்டை கொடுக்கறது நான் கேட்கிறேன். இன்னைக்கு பாதி பேர் வெளியூர்ல இருந்து வர்றான். யாரு வர்றா? இவன் குடியிருக்க வைக்கிறான். அப்போ நாளடைவில இங்க நீ குடியிருக்க முடியாத சூழ்நிலையை உருவாக்கி விட்டுருவான். உங்களுக்கு இருநூறு வீடுனா முன்னூறு வீடு வெளியாள் வந்தா என்ன பண்ணுவான்? அவனுக்கு உங்களுக்கு பிரச்சனை தான். கரண்ட் பில்லு ஏத்தியாச்சு, வீட்டு வரி ஏத்தியாச்சு, சொத்து வரி ஏத்தியாச்சு, குப்பை வரி ஏத்தியாச்சு, தண்ணி வரி ஏத்தியாச்சு, மெட்ரோ வாட்டர் டிரைனேஜ் வரி ஏத்தியாச்சு, அரிசி விலை ஏறி போச்சு, பருப்பு விலை ஏறி போச்சு, காய்கறி விலை ஏறி போச்சு. அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் இந்த முப்பது மாச காலங்களை உங்க ஏத்தி உங்க தலை மீது பத்தாயிரம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்தின் மீது சுமத்தப்பட்டு கணக்கு போட்டு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எவ்வளவு இருந்துச்சு, இன்னைக்கு நீங்க ஒவ்வொரு குடும்பத்திலும் எவ்வளவு செலவழிக்கிறீங்கிறது நல்லா சிந்தித்து கணக்கு போட்டு பாருங்க. நான் இன்னைக்கு உங்களுக்கு ஞாபகப்படுத்தினேன். அதே கனிமொழியை இந்த ஸ்டாலினை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவர் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடப்பாடி கொடுக்கும் போது நாங்கெல்லாம் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்னோம், இவர் ரெண்டாயிரத்தி ரூபாய் கொடுக்கிறாரு. இவங்க என்னமா கையெழுத்து போட்டு செக்கு போட்டு கொடுக்கற மாதிரி. ஏன் இன்னைக்கு கையெழுத்து போட்டு செக்கு போட்டு கொடுக்கிற இடத்துல நீங்க இருக்கீங்களே, நாலு வருஷமாச்சு, இந்த மக்களுக்கு என்னென்ன கொடுத்திருக்கீங்க, எவ்வளவு கொடுத்திருக்கீங்க? மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என்று அம்மா அவர்கள் வாழ்ந்து நம்மளையெல்லாம் விட்டு மறைந்து சென்றிருக்கிறார்கள். அவர்களுடைய பிறந்த நாளை பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி தொடங்கியது. ஆனால் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து இன்று வரை தொடர்ந்து அம்மாவுடைய பிறந்த நாளை நம்முடைய தென்சென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் வேளச்சேரி தொகுதி, மயிலாப்பூர் தொகுதி முழுவதும் தொடர்ந்து கண்டினியூவாக ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையிலே அம்மாவுடைய பிறந்த நாட்களை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அம்மா அவர்கள் தமிழக முதல்வராக இருக்கும் பொழுதும் சரி, அவர்கள் தமிழகத்திலே உயிருடன் இருக்கும் பொழுதும் சரி, அவர்கள் பிறந்த நாள் விழா என்றாலே அவர்களை பார்ப்பதற்கு யாரையும் அனுமதிக்க மாட்டார்கள். தனக்கு பூச்செண்டு கொடுக்கணும், தனக்கு பரிசு கொடுக்க வேண்டும் என்பதை யாரும் அனுமதிக்க மாட்டார்கள். அவர்கள் அம்மா சொல்வதிலெல்லாம் என்னுடைய பிறந்த நாளை நீங்கள் கொண்டாட வேண்டும் என்று நினைத்தால் பகுதியிலே இருக்கின்ற ஏழை எளிய நடுத்தர மக்களுடைய அவர்களுக்கு ஏதாவது உங்களால் உங்களால் முடிந்த ஒரு சாக்லேட்டு, ஒரு ஸ்வீட்டு, ஒரு நலத்திட்டங்கள் ஏதாவது வழங்க முடியும் என்றால் அதை வழங்குங்கள். என்னுடைய பிறந்த நாளை என்னையை மகிழ்விக்கின்ற அளவிற்கு என்னிடத்தில் வந்து நடத்த வேண்டாம் என்பதுதான் அம்மாவுடைய கொள்கையும் குறிக்கோளும். அதுதான் அவர்களுக்கு, அம்மா அவர்களுக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கற்றுக் கொடுத்த பாடம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அப்படித்தான் ஜனவரி பதினேழாம் தேதி பிறந்தது பிறந்தவர். அவருடைய பிறந்த நாள் என்றாலும் சரி, ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காகவே இருவரும் தலைவர்கள் தமிழக மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்தார்கள். ஆனால் இன்று நடக்கின்ற அரசு சமூகத்திலே ஒருவருக்கு எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் இந்த நாட்டினுடைய தமிழ்நாட்டுடைய முதல்வராக இருக்கின்ற ஸ்டாலினுக்கு அன்று பார்த்தீங்கன்னா அவர் அண்ணா அறிவாலயத்திலே இருநூத்தி ஐம்பது கிலோல சிங்கம் ஒண்ணு வாங்கி கொடுத்திருக்காங்க. எத்தனை கிலோல? இருநூத்தி ஐம்பது கிலோல. அவர்கிட்ட ஒண்ணுமே இல்ல. அவங்க கணக்கு பார்த்தீங்கன்னா வருஷம் பூரா வசூல் பண்றதா உங்களுக்கு வேலை. கருணாநிதி பிறந்தநாள் இருந்தாலும் சரிதான், முதல்ல உண்டியல் ஒரு அண்டா ஒண்ணு இருக்கும். அந்த அண்டாவிலேயே உண்டியலையும் முதல்ல போட்டுக்கிட்டு லைனா வந்து இவர்கிட்ட ஒரு போட்டோ எடுத்துட்டு போறதுதான் அவருடைய பிறந்த நாளுடைய வேலைகள். அதே மாதிரி அவருக்கு பின்னால் வந்த வாரிசாய் இன்னைக்கு ஸ்டாலின் அவர் அதே மாதிரி தான் இரண்டாவது பிறந்த நாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கா. எழுபத்தி நாலு பிறந்த அண்ணா அறிவாலயத்துல யாராரு பரிசு பொருட்கள் தனக்கு தகுந்தபடி எவ்வளவு மந்திரி ஒரு நல்ல ஒரு பத்து பவுன்ல செயின், ஒரு லட்சம் என்னென்ன கொடுக்க முடியுமோ அதையெல்லாம் வாங்கி அடிக்கிறதா அவங்களுடைய வேலை. ஆனால் நீங்கள் என்ன நினைத்தாலும் நினைத்துக் கொள்ளுங்கள், நான் வேளச்சேரி தொகுதி எம்எல்ஏ கூட இருந்திருக்கேன். அம்மா பிறந்தநாள் அன்னைக்கு யாருமே பார்க்க மாட்டாங்க. முதல்ல ஒன்னால முடிஞ்சா அந்த ஏரியாவுல அந்த ஏரியால இருக்க மக்களுக்கு ஒரு உணவு கொடுக்க முடியுமா, ஒரு சக்கரை பொங்கல் கொடுக்க முடியுமா, ஒரு புடவை கொடுக்க முடியுமா, ஏதாவது உன்னால் செய்ய வேண்டிய வேலையை அது போல செய்ய. என்னுடைய பிறந்த நாளுக்கு மக்களுக்கு ஏதாச்சும் பயன்பெற வகையில் நடைபெற தான் அம்மாவுடைய பிறந்த நாள். அந்த அடிப்படையில் தான் இன்று கோசு மணி அவர்கள் இந்த பகுதியிலே அம்மாவுடைய பிறந்த நாளை அவரால் முடிந்த அளவிற்கு இங்கே இருக்கின்ற தாய்மார்களுக்கெல்லாம் குறைந்தது ஒரு இருநூறு முன்னூறு பேர் இருப்பீர்கள். அனைவருக்கும் அவரால் முடிந்தது ஒரு புடவை, ஆண்களுக்கு வந்து கையில லுங்கி, இப்படி எல்லாம் அவரால் முடிந்த உதவிகளை அம்மாவுடைய பிறந்த நாள் விழாவாக, அம்மா பிறந்த நாள் விழா முடிந்து போன இருபத்தி நாலு, அது ஒரு நாள் இல்ல ஒரு அஞ்சு நாள் ஒன்பது நாளாகவும் தொடர்ந்து இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த பகுதியில இன்னைக்கு அவரால் முடிந்தது இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இரண்டு நாளைக்கு முடிநாள் முடிந்த மார்ச் மூணாம் தேதி ஒன்னாம் தேதி நடந்த பிறந்தநாள் விழாவில் நடந்து அது அன்னைக்கோட ஊத்தி மூடி அவர் மட்டும் வசூல் பண்ணிட்டு உட்கார்ந்து போயிட்டார் ஸ்டாலின் அவர்கள். அந்த அவல நிலை ஆட்சி இந்த தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இப்பொழுது இங்க இருக்கின்ற சகோதரர்லாம் சொன்னார்கள், கோசு மணி போன்றவர்கள் பேசினார்கள். இங்கே இருக்கின்ற ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு வீடுகள் புரட்சித் தலைவர் அம்மா அவருடைய காலத்தால் அண்ணன் எடப்பாடியுடைய தலைமையிலே இங்கு நடைபெறுகின்ற காலங்களில் இந்த வீடுகள் கட்டப்பட்டன.
இது யாருடைய இடம்? காலங்காலமாக பல ஆண்டு காலமாக பரம்பரை பரம்பரையாக வசித்துக் கொண்டிருக்கிறீர்கள் மீனவ மக்கள். உங்களுடைய இடத்தில் நமக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு கிரவுண்ட்ல இருந்து ரெண்டு கிரவுண்டு மூணு கிரவுண்டு அரசாங்கத்துக்கு உங்களுடைய பகுதி இது. உங்களுடைய இடத்துல நம்ம என்ன பண்ணணும்? நமக்குன்னு ஒரு வீடு இடம் இருந்துச்சுன்னா நம்ம பிள்ளைக்கு கால் கிரவுண்ட பிரிச்சு கொடுப்போம், நாலு பிள்ளைங்க நாலு கால் கிரவுண்ட பிரிச்சு கொடுப்போம். அதுல நாலு நாளா பிரிச்சு பிரிச்சு தான் எடுத்துக்குவாங்க. இதுதான் நடைமுறை. இந்த இடம் வந்து உங்களை வந்து தனியா இடத்துல அரசாங்கத்துல வந்து உங்களுக்கு புறம்போக்கு இடத்த இப்ப சமீபத்துல இருநூறு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி உங்களுக்கு கொடுக்க கிடையாது. நீங்கள் பல நூறு ஆண்டுகளாக இங்கே வசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இது உங்களுடைய மண், இது இது உங்களுக்கு சொந்தமான நிலம். உங்களுடைய சொந்தமான இடத்துல அரசாங்கம் உங்களுக்கு உதவி செய்கின்ற வகையிலே நடத்தினால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வீடு கட்டி கொடுத்தார்கள். உங்களை மட்டும் தான் உட்கார வச்சாரு. வேற யாருக்கு இதுல மீனவ தகர மக்களை தவிர வேற யாரும் நீங்கள் இங்கு வந்து குடியேற கிடையாது. ஆனால் இன்று இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு மூணு மாடிக்கு பதிலா நாலு மாடி அஞ்சு மாடின்னு கட்டிட்டு கட்டுறது நம்ம அலாட்மெண்ட் போடுறது. உனக்கு ஒரு வீடு, உனக்கு யாரு இடத்துல யாருக்கு வீட்டை கொடுக்கறது நான் கேட்கிறேன். இப்ப நானே ஒரு கிரவுண்ட் இடம் ஒரு அலாட் வந்து வீடு கட்டுறேன்னா எனக்கு தான் சொந்தம். அதை விட்டுட்டு யாரையோ கொண்டு வந்து அலாட்மெண்ட் கொடுத்துட்டு வாரிசு, நம்மளுடைய வாரிசு எத்தனை பேர் இருக்காங்க அத்தனை பேருக்கு நீ வீடு கட்டி கொடுக்கணும். எத்தனை பேர் வாரிசா இருந்தாலும் அந்த அந்த இடத்துல இருக்கா உன்னால முடிந்தது. இந்த இடத்துல வந்து இந்த வருஷம் இந்த வீடு முப்பது ஆண்டு காலம் ஆயிருச்சு, பழுதடைஞ்சிருச்சு. இந்த வீட்டை இடித்து விட்டு கட்ட போறோமா, கனெக்ட் பண்ணணும். இப்போ இந்த மக்கள் வசிக்கிறார்கள், இவருடைய பிள்ளைகள் எத்தனை பேரு, இவருடைய குழந்தைகள் எத்தனை பேர் என்று கணக்கு பண்ணி அவர்களுக்கு தகுந்தபடி மாடிகளை உயர்த்தி அரசு வந்து உதவி செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்த பொழுது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த வீடுகளை உங்களுக்கெல்லாம் கட்டி கொடுத்தார்கள். அப்பொழுது நான் வந்தோம், நான் அப்பொழுது மாவட்டத்திற்கு நான் வந்தேன். இப்பொழுது வரும்போது நீங்க கேட்டீங்க, நீங்க வந்து எங்களோட வாரிசுக்கு தான் இங்க இருக்கின்ற பஞ்சாயத்தெல்லாம் கேட்டாங்க. இதே இடத்துல நான் வந்திருக்க வீடு வேலை வீடு இடிக்கிறதுக்கு முன்னாடி எங்களுடைய பஞ்சாயத்தெல்லாம் உங்களோட பஞ்சாயத்தெல்லாம் கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? எங்க வாரிசு தான் வேணும், உங்க வாரிசு தான் கொடுக்குறோம், வேற யாருக்கும் கொடுக்கல அப்படின்னு உறுதிப்படுத்திட்டு இந்த தொகுதி எம்எல்ஏ நடராஜன் நாங்கெல்லாம் வந்து பேசிட்டு போனோம். அப்ப ஆனால் கட்டி முடித்தவுடன் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இந்த ஆட்சி மாற்றத்தில் என்ன நிலைகள் நடந்து கொண்டிருக்கிறது? இந்த ஆயிரத்தி இருநூறு வீட்டில் ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு வீட்டுல இன்னைக்கு பாதி பேர் வெளியூர்ல இருந்து வர்றான். யாரு வர்றா? இவன் குடியிருக்க வைக்கிறான். அப்போ நாளடைவில இங்க நீ குடியிருக்க முடியாத சூழ்நிலையை உருவாக்கி விட்டுருவான். உங்களுக்கு இருநூறு வீடுனா முன்னூறு வீடு வெளியால் வந்தா என்ன பண்ணுவான்? அவனுக்கும் உங்களுக்கு பிரச்சனை தான். இதுதான் இந்த அரசு செய்கின்ற வேலை. மீனவ மக்களை மீனவ மக்களுடைய வாரிசு கொடு.
வேற யாருக்கு அதில் வீட்டில் கொடுக்க கூடாது, அது உரிமை கிடையாது. இந்த நிலம் உங்களுடைய நிலம். இந்த நிலத்தை வாங்கி அடுத்தவனுக்கு எப்படி கொடுக்க முடியும்? நீ வீடு கட்டி கொடுத்தா அரசு வந்து மானியத்துல கொடுக்குது, மத்திய அரசு பாதி பணம் கொடுக்குது, இதை சேர்த்து வீடு கட்டி கொடுக்குறாங்க. அந்த பணத்தை எங்களுக்கு வந்து கை பிடிக்குது, நாங்க வந்து எக்ஸ்ட்ரா வீடு கட்டியிருக்கோம், உங்க வாரிசுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கா, ஒரு லட்சம் கொடுங்க ரெண்டு லட்சம் கொடுங்க, ஒரு நியாயமானது. அதை விட்டு அஞ்சு லட்சம் கொடு பத்து லட்சம் கொடுன்னு கொடுத்து வாங்கி இந்த அரசு இந்த மாதிரி மோசம் செய்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசை வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்க அகற்ற வேண்டும். அது மட்டும் அல்லாமல் இன்று பல வாக்குறுதிகள் சட்டமன்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திராவிட முன்னேற்ற கழக அரசு பல வாக்குறுதிகளை உங்களுக்காக வழங்கியது. என்னென்ன வாக்குறுதி? ஆயிரம் ரூபாய் தர்றோம், முதியோர்களுக்கு ஆயிரத்தி ஆயிரம் ரூபாய் கொடுத்திருந்த பணத்தை ஆயிரத்தி ஐநூறு தர்றோம், கேஸ் மானியம் தர்றோம், நூறு ரூபாய் மாசம் மாசம் கேஸ் மானியம் தர்றோம், மாணவருடைய கல்வி கடன் எல்லாம் ரத்து செய்யும். இப்படி எண்ணற்ற திட்டங்கள், ஒன்றல்ல ரெண்டல்ல, நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இது உங்களுக்கு கிடைச்சிச்சா? யாருக்காச்சும் கிடை கிடைக்கும். ஆனா ஒருத்தர் பேர் கொடுப்பா கொடுத்துருக்காங்க, பாதிக்கு பாதி கொடுத்துருக்காங்க. எப்படின்னா முப்பது மாசம் கொடுக்கல, ஒரு மாசம் இல்ல ரெண்டு மாசம், முப்பது மாசம் கொடுக்கல. இந்த முப்பது மாசத்துல நடந்தது என்ன? ரெண்டு வருஷம், ஒரு ஐந்து ஆண்டுகள்ல அறுபது மாசம், அறுபது மாசத்துல முப்பது ரெண்டரை வருஷம் கொடுக்கவே இல்லை. கணக்கு போட்டு பாருங்க, ஆயிரம் ரூபாய் வாங்குற தாய்மார்கள் உங்களுக்கு என்ன தேதியில இருந்து வந்தது பாருங்க. இரண்டரை ஆண்டுகள் முப்பது மாதம் உங்களுக்கு பணம் கொடுக்காம இந்த முப்பது மாதத்துல செஞ்ச சேவை என்ன தெரியுமா? இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்களுடைய கரண்ட் பில்லு ஏறி போச்சு, கரண்ட் பில்லு ஏத்தியாச்சு, வீட்டு வரி ஏத்தியாச்சு, சொத்து வரி ஏத்தியாச்சு, குப்பை வரி ஏத்தியாச்சு, தண்ணி வரி ஏத்தியாச்சு, மெட்ரோ வாட்டர் டிரைனேஜ் வரி ஏத்தியாச்சு, அரிசி விலை ஏறி போச்சு, பருப்பு விலை ஏறி போச்சு, காய்கறி விலை ஏறி போச்சு, அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் இந்த முப்பது மாச காலங்களை உங்க ஏத்தி உங்க தலை மீது பத்தாயிரம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்தின் மீது சுமத்தப்பட்டு கணக்கு போட்டு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எவ்வளவு இருந்துச்சு, இன்னைக்கு நீங்க ஒவ்வொரு குடும்பத்திலும் எவ்வளவு செலவழிக்கிறீங்கிறது நல்லா சிந்தித்து கணக்கு போட்டு பாருங்க. அந்த பத்தாயிரம் ரூபாய் உங்களிடம் இருந்து பிடுங்கிக் கொண்டு உங்களுக்கு வழங்குகின்ற பணம் ஆயிரம் ரூபாய். எவ்வளவு விவரமா பண்றான்னு பாருங்க. ஒரு இருண்ட தமிழகமா இருந்ததை மாண்பு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்னில் வரும் பொழுது என்ன சொல்லி வந்தாங்க? ஆறு மாதம் பொறுத்துக் கொள்ளுங்கள், தமிழகத்திலே கரண்டே இல்லாமல் இது இல்லாம நான் வந்து மின்கட்டை இல்லாத அளவிற்கு நான் செய்கின்றேன். அதே மாதிரி அம்மா வந்த உடனே அதுக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி கரண்டே இருக்காது, உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனா தமிழக மக்களுடைய என்ன என்ன தெரியுமா, ஒரு முதல்ல நம்மகிட்ட உள்ள ஒரு வீக்னஸ், பல விஷயத்தை நம்ம மறந்துடுவோம், நேற்று நடந்து நம்ம மறந்துடுவோம். திராவிட முன்னேற்ற கழக அரசு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினோரு வரைக்கும் இருக்கும் போது பார்த்தா கரண்ட் கட்டு, வீட்டுல குடியிருக்க முடியாது. நம்ம ஸ்கூலுக்கு கிளம்பிக்கிட்டே இருப்பா, மோட்டர் போட்டு தண்ணி ஏற்ற முடியாது. அந்த நிலைமை இருந்தா தான் புரட்சி தலைவி அம்மா வந்து தமிழகத்துல மின்கட்டே இல்லாத நிலைமையை உருவாக்குனாங்க. உருவாக்கிட்டு எல்லாத்துக்கும் நூறு யூனிட் கரண்ட் ஃப்ரீயா கொடுத்தாங்க. நூறு யூனிட் கரண்ட் ஃப்ரீயா கட்டாங்களா இல்ல? ஃப்ரீயா கொடுத்தாங்க. யாரும் நூறு யூனிட் கரண்ட்டுக்கு பணம் கட்ட வேணாம். ஆனால் அந்த நூறு யூனிட் கரண்டை வந்து மாசம் மாசம் நாங்க வந்து ரெண்டு மாசத்துக்கு ஒரு ட்ரிப்பு அம்மா கணக்கெடுத்துட்டு இருந்தாங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில உங்களுக்கு மாசம் மாசம் நாங்க கணக்கெடுப்போம். மாசம் மாசம் கணக்கெடுத்தா மாசம் நூறு யூனிட் வரும்ல நம்ம ஃப்ரீயா. அது இன்னைக்கு வரைக்கும் செஞ்சிருக்கா? இன்னைக்கு வரைக்கும் செய்ய கிடையாது. ஆனால் அந்த கரண்ட் பில்லு ஐம்பது ரூபாய் இருந்தது, இன்னைக்கு வந்து நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி ஐம்பது சதவீதம் ஏறி இருக்கு. அன்னைக்கு முன்னூறு நானூறு ரூபாய் கரண்ட் பில்லு கட்டிக்கிட்டவங்க இன்னைக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் அளவிற்கு கட்டி கொண்டிருக்கிறீர்கள். அதே மாதிரி இந்த நொச்சிக்குப்பத்து பகுதியில பத்து வருஷமா உங்களை யாராச்சும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஏதாச்சும் தொந்தரவு பண்ணாங்களா? மீன் வித்தீங்க, யாராச்சும் ஏதாச்சும் உங்கள்ட்ட பிரச்சனை வந்துச்சா? ஆனா இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த இந்த நான்கு ஆண்டுகளா நாங்களும் பார்க்கிற போற நேரம் எல்லாம் உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் போராட்டம். இது வரைக்கும் பத்துல இருந்து இருபது போராட்டம் நடத்திருக்கீங்க. ஒன்னு அல்ல ரெண்டு அல்ல, இருபது போராட்டங்கள் நடத்திருக்கிறீர்கள். என்ன அப்ப அந்த அளவிற்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்களை தொந்தரவு செய்கின்றது. நீங்க வரல ரோட்ல மீன் விற்கிற அவங்களுக்கு என்ன? இந்த ரோடு ஏன் இங்கதான் வரணுமா? ஏன் அந்த ரோட்ல வந்து அகலப்படுத்தா அப்படி போயிட்டு போக வேண்டியதானே? அங்க போனா நம்ம அந்த சங்கீதா ஹோட்டல் மாதிரி ரோடு அகலம் ரெண்டு மூணு இது பூரா ஸ்கூலு தான் இருக்கு. அதுக்கு கொஞ்சம் அகலம் அங்கங்க பத்து பத்து அடி எடுத்தா பிரச்சனையே கிடையாது. இங்க கடலுக்கு பக்கத்துல நீங்க இருக்கீங்க. இங்க என்ன கடலுக்கு பக்கத்துல இருநூறு கிலோமீட்டர் இடம் இடமா கிடக்கு, இதுல வந்து ரோடு போறதுக்கு. அப்போ உங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கின்ற வகையிலே இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்வது மட்டுமல்லாமல், நீங்க அவர் சொன்னாரு, மணி சொன்னார், நல்லா அழகா சொன்னாரு, உழைக்கின்ற மக்கள், மீனவ மக்கள், உழைக்கின்ற மக்கள், உழைத்து நீங்க கொண்டு வர காசுகளை அவர் உழைச்சு மீனை பிடிச்சிட்டு வருவாரு. வர்றத நீங்க அதை வாங்கி கொண்டு விற்பீங்க. ஏன்னா வியாபாரத்தை கொடுத்தா அவர் பத்து ரூபாய் மேல எடுத்துட்டு போயிடுவாரு. ஏதோ அந்த மீனை வந்து வாங்க நேரடியா ரெண்டு பேத்துக்கு லாபம், வாங்குற மக்களுக்கு லாபம், உங்களுக்கு லாபம். இதே ஒரு வியாபாரிட்ட போய் மொத்தமா எடுத்துட்டு போனாருன்னு வைங்க, அவரு உங்ககிட்ட இருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிட்டு அதை கொண்டு போய் அங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்பாரு. ஆனா இங்க செய்கின்ற மீனவ மக்கள் உண்மையிலேயே பொதுமக்கள் எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. குடிக்கிற மீனை நேரடியா வாங்குறோம், நேரடியா வாங்குறோம், உடனடியா நமக்கு வந்து அப்பவே வித்து கொடுக்குறாங்க.
அந்த மீனெல்லாம் நீங்க அவர் பிடிச்சிட்டு உடனே நீங்க உடனே விற்பீங்க, மக்களுக்கு சந்தோஷமா. அது நாங்களும் தான், ஏன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியாம நாங்க வருவோம், கார்ல உட்காந்து ஒரு கிலோ மீன் வாங்கப்பா அப்படி வாங்கிட்டு போயிட்டே இருப்போம். ஏன்னா நாம் இதே வந்து நாங்க மூஞ்சிக்கு நாங்க தான் அப்படின்னா நம்ம ஆட்கள் என்ன அண்ணன் வந்திருக்காரு அப்படின்னு கேட்காத அளவுக்கு ஏப்பா நல்ல ரேட்ல கொடுக்குறாங்க. கடையில போனா அதிகமான ரேட்டு விற்குது, இந்த மீனவ மக்கள் எல்லாம் போற இடத்துல அது புடிச்சிட்டு வந்தோன்னு விற்கிறாங்கப்பா அப்படிங்கிறது இருக்கிற தமிழக மக்கள் போய் சென்னையில வச்சுக்கிறவங்க சந்தோஷப்படுறாங்க. ஆனா அதை கொண்டு வந்து இந்த வேலு என்ன சாதிச்சிட்டாரு இந்த எம்எல்ஏ வேலு? நீங்க சொல்லுங்க, இந்த எம்எல்ஏ வேலும் இந்த கவுன்சிலரும் இந்த பகுதி மக்களுக்கு என்னங்க செஞ்சாங்க இந்த நாலு வருஷம்? ஏதாச்சும் ஒண்ணு சொல்ல முடியுமா? ஆனா வீடை வந்து அஞ்சரை லட்சம் ரூபாயாம் அதான் எழுதி கொடுக்குறாங்க மக்கள். ஒரு வீடுக்கு கட்டினா அஞ்சரை லட்சம் பணம் கட்டணுமா? யாரு வீட்டு இடத்துல யார வீடை கட்டிட்டு யாரு பணம் கட்டுறது? நல்லா சிந்திச்சு பாருங்க. அந்த அளவிற்கு இந்த அரசு வந்து ஒவ்வொரு மக்களையும் துன்புறுத்தி கொண்டு இருக்கிறது. அதை நீங்க நல்லா சிந்தித்து இந்த நொச்சிக்குள பக்க மக்கள் நீங்கள் நல்லபடியா சிந்திச்சு நல்ல சிந்தனை செய்து அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அதே மாதிரி அம்மா வந்து இந்த பொங்கலை நான் வந்து முத முதல்ல பொங்கல் பரிசு கொடுத்தாங்க. எப்படி? அரிசி, பச்சரிசி, ஏலக்காய், முந்திரி, இது திராட்சை, இப்படி பொங்கலுக்கு தர கரும்பு இதெல்லாம் கொடுத்து நூறு ரூபாய் கொடுத்து முத முதல் திட்டத்தை தொடங்கி வச்சாங்க. தொடங்கி வச்ச திட்டம் அதுக்கடுத்து என்னாச்சு? நூறு ரூபா ஐநூறு ரூபாய் ஆச்சு, ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபாய் ஆச்சு. இப்படியே கொடுத்துட்டே வந்தாங்க. வரும்போது கடைசி அந்த எடப்பாடி என்ன பண்ணாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பொங்கல் பரிசு கொடுத்தாரு. கொடுத்தாரா இல்லையா சொல்லுங்கம்மா? ரெண்டாயிரத்தி ஒரு ரூபாய் பொங்கல் பரிசு கொடுத்தாங்க. அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பொங்கல் பரிசு கொடுத்தத கொடுக்கும் போது இந்த ஸ்டாலினும் இந்த கனிமொழியும் ஊர் உலகமே தெரியும். ஏன் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டியதானே, இவங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறாங்க. இன்னும் அன்னைக்கு கேட்டது எல்லாம் தெரியுமா தெரியாதா? மக்கள் யாபகம் ஞாபகப்படுத்துறீங்க பாருங்க, யோசிச்சு பாருங்க. நான் இன்னைக்கு உங்களுக்கு ஞாபகப்படுத்தினேன். அதே கனிமொழி இந்த ஸ்டாலின ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவர் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடப்பாடி கொடுக்கும் போது நாங்கெல்லாம் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்னோம், இவர் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறாரு. இவங்க என்னமா கையெழுத்து போட்டு செக்கு போட்டு கொடுக்கற மாதிரி. ஏன் இன்னைக்கு கையெழுத்து போட்டு செக்கு போட்டு கொடுக்கிற இடத்துல நீங்க இருக்கீங்களே, நாலு வருஷமாச்சு, இந்த மக்களுக்கு என்னென்ன கொடுத்திருக்கீங்க, எவ்வளவு கொடுத்திருக்கீங்க? போன இந்த வருஷம் ஏமாத்தியாச்சு. போன வருஷம் எம்பி எலெக்ஷன் ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்க. அதுக்கு முந்தின வருஷம் வெறும் சக்கரை ஒ- ஒழுகுன சர்க்கரையும் புழுத்து போன அரிசியுமே மைதாவையும் ரவையும் கொடுத்தீங்க. ஒண்ணும் உருப்படி இல்லாத கொடுத்தீங்க. ஒரே ஒரு மாசம் இந்த மூணு வருஷத்துல ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்க. ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குற நீங்க கொடுக்க வேண்டியதானே நீங்க? அப்ப எந்த அளவிற்கு இந்த அரசு ஏமாத்து நல்லா புரிந்து கொள்ள வேண்டும் தாய்மார்களே, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏழை எளிய மக்களுக்கு செய்கின்ற ஒரே அரசு அது மீனவ, குறிப்பா தமிழகத்தில் இருக்கிற மீனவ மக்களுக்கு பாதுகாப்பான அரசு நீங்க நினைச்சீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே. அண்ணன் எடப்பாடி தலைமையிலே நடக்கின்ற அரசு மட்டும்தான் மீனவ மக்களுக்கு பாதுகாப்பாகவும் தோளுக்கு தோள் தோழனாகவும் செயல்படும் ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் கண்டெடுக்கப்பட்ட சி- சின்னம் இரட்டலை சின்னத்திற்கு உங்களுடைய வாக்குகளை, பெருவாரியான வாக்குகளை நீங்கள் வாக்களித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய அரசையும் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய அரசையும் அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய தலைமையிலே தமிழகத்திலே அமர்த்த வேண்டும். அண்ணன் அவர்கள் தமிழகத்தினுடைய முதல்வராக அமரும் வரை இந்த பகுதி மக்கள் அனைவரும் சிறப்புடன் செயலாற்றி செயலாற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இரட்டலை சின்னத்திற்கு வாக்களிக்கும் வரை நீங்கள் ஓயாமல் உறங்காமல் நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.